காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். குறள் 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. மீண்டும், கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. இதன் பொருள், கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களின் தலைகள் பயனற்றவைகளாகும். மீண்டும், கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாகும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV Narayanan, Pazhavanthangal.